15வது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது இருப்பிடக் கூறுகள் சொத்தாண்மை சிறப்பு ஏற்பாடுகள் புதிய சட்டத்தை அறிமுகம் செய்தல் தொடர்பானதாக காணப்படுகின்றது. அரசு அல்லது அரச முகவரங்களுக்கு உரித்தான இருப்பிடக் கூறுகள் சொத்தாண்மை வரைபடத்தை பதிவு செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் 2003ஆம் ஆண்டின் 39ஆம் இலக்க மற்றும் 1982ஆம் ஆண்டின் 45ஆம் இலக்க இருப்பிடக் கூறுகள் சொத்தாண்மை திருத்த சட்டங்கள் மூலம் திருத்தம் செய்யப்பட்ட 1973ஆம் ஆண்டின் 11ஆம் இலக்க இருப்பிடக் கூறுகள் சொத்தாண்மை உறுதி சட்டத்தின் மூலம் காட்டப்பட்டுள்ளது. குறித்த ஆவணங்களை பூரணப்படுத்துவதில் நிலவுகின்ற அசௌகரியம் காரணமாக முகங்கொடுக்கும் ஆவணங்களை முகம் கொடுக்கும் நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காக 1999ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க, 2002ஆம் ஆண்டின் 27ஆம் இலக்க மற்றும் 2018ஆம் ஆண்டின் 23ஆம் இலக்க இருப்பிடக் கூறுகள் சொத்தாண்மை உரித்து சிறப்பேற்பாடுகள் புதிய சட்டத்தின் மூலம் இலகுவான மற்றும் எளிமையான முறைமை ஊடாக பதிவு செய்வதற்கான சலுகை காலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய இறுதியாக வலுவில் உள்ள 2018ஆம் ஆண்டின் 23ஆம் இலக்க இருப்பிடக் கூறுகள் சொத்தாண்மை உரித்து சிறப்பேற்பாடுகள் சட்டத்தின் செல்லுபடியாகும் காலத்தை 2023 8/14 திகதியுடன் அது நிறைவடைந்து காணப்படுகின்றது. எனவே குறித்த சட்டத்தின் ஏற்பாடுகளை உள்ளடக்கி புதிய சட்டத்தை தயாரிப்பதற்காக 2025 3/3 தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தை தயாரிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக தற்போதைய அமைச்சரவையினுடைய கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை பெறுவதற்காக நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 16வது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது தண்டனை விதிக்கப்பட்ட நபர்களை ஒப்படைத்தல் தொடர்பில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு மற்றும் லெட்விய குடியரசு ஆகியவற்றுக்கிடையில் எட்டப்பட்ட உடன்படிக்கை தொடர்பானதாக இது காணப்படுகின்றது. இலங்கையில் குற்றத்துக்கு குற்றவாளியாக்கப்பட்ட ஏதாவது நிச்சயிக்கப்பட்ட நாட்டினுடைய பிரஜையை உரிய நாட்டிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கும், ஏதாவது நிச்சயிக்கப்பட்ட நாட்டில் குற்றத்துக்கு குற்றவாளியாக்கப்படும் இலங்கை பிரஜையை இலங்கையிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கும் 1995ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க குற்றமிழைத்தவர்களை ஒப்படைக்கும் சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் குறித்த சட்டத்தின் ஏற்பாடுகளை செல்லுபடியாக்குவதற்காக தொடர்புடைய இரண்டு நாடுகளும் அது தொடர்பான உடன்படிக்கை எட்ட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. இலங்கை மற்றும் லெட்விய குடியரசு ஆகிய இரண்டு நாடுகளிலும் தாக்கம் செலுத்தும் சட்டங்களுக்கு ஏற்புடைய வகையில் ஏற்படுத்திக் கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் குற்றவாளிகளை ஒப்படைத்தல் தொடர்பில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் உடன்பாடு எட்டுவதற்காக 2023ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 5ஆம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதற்கமைய குறித்த உடன்படிக்கையில் கையொப்பமிடுவதற்கும் அதன் பின்னர் குறித்த உடன்படிக்கையை ஏற்று அங்கீகரிப்பதற்கும் தற்போதைய அமைச்சரவையினுடைய கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை பெறுவதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 17வது தீர்மானமாக அமையப்பெறுவது மத்தியஸ்தம் சிவில் மற்றும் வணிக பிணக்குகள் சட்ட வரைவு தொடர்பானது. வணிக மத்தியஸ்தத்துக்கான நிலையத்தை நிறுவுவதற்காக விசேடமாக தயாரிக்கப்பட்ட 2000ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க வணிக மத்தியஸ்த நிலைய சட்டத்தின் தொழில்நுட்ப காரணங்கள் மற்றும் சில மட்டுப்பாடுகள் காரணமாக அமுல்படுத்த முடியாது காணப்படுகின்றது. எனவே குறித்த சட்டத்தை பதிலீடு செய்தல், வணிக மத்தியஸ்தத்தை பேணுவதற்கான ஆக குறைந்த தராதரங்களை உள்ளடக்குதல் மற்றும் தொடர்புடைய ஒழுங்கு விதிகளை நிறைவேற்றும் அடிப்படையில் நீதி முறைமை மூலம் மத்தியஸ்த தீர்வுகளை அமல்படுத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுதல் ஆகிய குறிக்கோள்களுடன் புதிய சட்ட வரைவை தயாரிப்பதற்காக 2022 12ஆம் மாதம் 5ஆம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விடயம் தொடர்பில் தற்போதைய அமைச்சரவை 2025 2 9ஆம் தேதி தமது கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றது. அதற்கமைய சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள மத்தியஸ்தம் சிவில் மற்றும் வணிக பிணக்குகள் சட்டவரைவை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் அதன் பின்னர் அங்கீகாரத்துக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 18வது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது சைகை மொழி சட்ட வரைவு தொடர்பானதாக காணப்படுகின்றது. சைகை மொழி அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக ஏற்றுக்கொள்வதன் ஊடாக செவிப்புலனற்ற நபர்கள் தகவல்களை பெறுவதற்கான பிரவேசம் கிடைக்கும் என்பதுடன் சமூகத்தினுடைய அனைத்து செயற்பாடுகளில் முழுமையாக பங்கு பெற்றுவதற்கும் சமமான வாய்ப்புகளை தடையின்றி பெறுவதற்குமான இயலுமை கிட்டும். சைகை மொழியை அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக ஏற்றுக்கொள்வதற்காக 2010 9 8ஆம் தேதி அமைச்சரவை கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதற்கமைய சைகை மொழியை முறைமைப்படுத்தப்பட்ட தொடர்பாடல் ஊடகமாக அங்கீகரிப்பதற்கான சட்ட வரைவை தயாரிப்பதற்கு 2017 9 12ஆம் தேதி மற்றும் 2021 1 18ஆம் தேதி களில் மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரவை தீர்மானங்களுக்கு அமைய சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த சட்டவரைவை தயாரிக்கும் செயற்பாடுகளை நிறைவு செய்வதற்காக புதிய அமைச்சரவையினுடைய கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை பெறுவதற்காக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 19வது தீர்மானமாக இருப்பது கட்டடங்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு நியமித்தல் தொடர்பான தீர்மானமாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தற்போது பாதுகாப்பு அமைச்சினுடைய மேலதிக செயலாளராக தொழில்நுட்பம் பதவியில் பணியாற்றும் இலங்கை பொறியியல் சேவையினுடைய விசேடத்தர அலுவலர் திருமதி WRNR Premachandra அவர்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இன்னும் ஒரு 20வது தீர்மானமாக அமையப்பட்டிருப்பது மாத்தளை மாவட்டத்தினுடைய நிர்வாக மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் அரசாங்க அதிபர் பதவிக்கு நியமித்தல் தொடர்பானதாக காணப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்தினுடைய போக்குவரத்து, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார, கூட்டுறவு, வர்த்தக, உணவு மற்றும் கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சினுடைய செயலாளராக கடமையாற்றும் இலங்கை நிர்வாக சேவையினுடைய விசேடத்தர அலுவலர் திரு LP Madanayake அவர்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 21வது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் காரணமாக வீழ்ச்சியடைந்துள்ள பன்றி வளர்ப்பு கைத்தொழிலை மேம்படுத்துவதற்கான செயலணியை நியமித்தல் தொடர்பானதாக இது காணப்படுகின்றது. 2024 அக்டோபர் மாதம் பதிவான மிகவும் வேகமாக பரவிய தொற்று நோயான ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் இலங்கையில் முதல் தடவையாக மேல் மாகாணத்தில் ஆரம்பித்து அனைத்து மாகாணங்களிலும் பரவி இருக்கின்றது. குறித்த நோய் காரணமாக தொற்றுக்குள்ளான பண்ணை விலங்கினுடைய மரண விகிதம் 100% வரை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது. தற்போது பதிவாகியுள்ள தரவுகளுக்கு அமைய 1594 பன்றி பண்ணைகளில் நோய் பதிவாகி இருப்பதுடன் 61,695 பன்றிகள் இறந்துள்ளதாகவும் அறிய கிடக்கின்றது. அத்துடன் குறித்த நோய் காடுகளில் உள்ள காட்டு பன்றிகளுக்கும் தொற்றி பெருமளவு காட்டு பன்றிகள் இறந்துள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அறிக்கை மூலமாக தெரிவித்துள்ளது. தற்போது நோய் பரவல் நோய்க்காரணி வைரஸ் சுற்றாடலில் உலா வருவதால் நோய் பரவல் தொடர்பான சரியான விஞ்ஞான ரீதியான தகவல்கள் இன்மை காரணமாக பன்றி பண்ணைகளை மீள ஆரம்பித்தல் மிகவும் ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றது. எனவே பன்றி கைத்தொழிலை மீண்டும் உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக விவசாய கால்நடை வள காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சனுடைய செயலாளர் மற்றும் ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட மேலதிக செயலாளர் அபிவிருத்தி நிர்வாகம் அவருடைய இணை தலைமையிலானதும் தொடர்புடைய ஏனைய தரப்பினுடைய பிரதிநிதித்துவம் கொண்ட செயலணி ஒன்றை நியமிப்பதற்கு கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 22வது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது திரிபோச உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்தல் தொடர்பான தீர்மானமாக இருக்கின்றது. மேலதிக போசாக்கு உணவாக அனைத்து கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார் சிசுவுக்கு 6 மாதங்களாகும் வரை மற்றும் போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்ட 6 மாதங்களுக்கு கூடிய சிசுக்கள் மற்றும் 6 வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சினால் திரிபோசா வழங்கப்பட்டு வருகின்றது. திரிபோச உற்பத்திக்காக சோளம் மற்றும் சோயா போஞ்சி மூலப்பொருட்களாக பாவிக்கப்படுகின்றன. இலங்கை திரிபோச லிமிடெட் நிறுவனத்தினுடைய வருடாந்த சோளத்தின் தேவை 15,000 மெட்ரிக் டன்கள் ஆகும் என்பதுடன் மாதாந்த தேவை 1500 மெட்ரிக் டன்கள் ஆகும். உள்நாட்டில் தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை பெற்றுக்கொள்வதில் நிலவும் அசௌகரியங்களை கவனத்திற்கொண்டு திரிபோசா உற்பத்தியை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்காக ஒரு ஆண்டுக்கான தேவையான உயரிய தரப்படுத்தப்பட்ட சோள தொகையை இலங்கை திரிபோசா லிமிடெட் இறக்குமதி செய்வதற்கு குறித்த நிறுவனத்துக்கு இறக்குமதி உரிமத்தை வழங்குவதற்காக தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்தலுக்கு சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அவைதான் எட்டப்பட்ட முடிவுகளாக காணப்படுகின்றது. ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கான பதில்களை சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே 100 மெட்ரோ பஸ்கள் சம்பந்தமாக இதன் போது வினவப்பட்டது. இது அரசு வேலை திட்டமாக, ஒரு முன்னோடி வேலை திட்டமாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த முன்னோடி வேலை திட்டம் தொடர்பாக ஏற்கனவே மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் வரவு செலவு திட்ட உரையில் இந்த விடயங்களை உள்ளடக்கியிருந்ததாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக திரிபோசா விடயம் தொடர்பாகவும் வினவப்பட்டது. குறிப்பாக தற்போது நிலவுகின்ற தேவைப்பாட்டின் அடிப்படையில் உள்நாட்டு உற்பத்தியாளர்களால் குறித்த திரிபோசா உற்பத்திக்கு தேவையான சோளத்தை வழங்க முடியாதிருப்பதனால் அது இறக்குமதி செய்வதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக அமைச்சரவை மாற்றம் நடைபெறுமா? அவ்வாறான ஒரு மாற்றம் நடைபெறப் போவதில்லை. சமூக ஊடகங்களில் வருகின்ற அந்த செய்திகள் போலியானது என்று குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக நீதி அமைச்சர் தெரிவித்த கருத்து தொடர்பாகவும் இதன் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது. குறிப்பாக தங்களுடைய அரசாங்கம் இருப்பதனால் தான் மஹிந்தானந்த அலுத்கமகே போன்றவர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக நீதி அமைச்சர் நேற்று ஊடகங்களில் கருத்து தெரிவித்தார். எனவே நீதி சுதந்திரம் காணப்படுகின்றதா என வினவப்பட்டது. நீதி சுதந்திரம் காணப்படுகின்றது. ஒருபோதும் நீதிமன்றத்தில் நாம் கையை வைக்க மாட்டோம். குறிப்பாக கள்வர்கள் யாராக இருந்தாலும், ஊழல் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த சட்டங்களை பயன்படுத்தி அவர்கள் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அரசாங்கம் வழங்கும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. ஊடக ஒழுக்க நெறிக்கோவை குறிப்பாக ஊடக ஒழிப்பா என்று வினவப்பட்டது. அவ்வாறு அல்ல, ஊடகவியலாளருடைய தேவைப்பாடாக காணப்பட்டது ஊடக ஒழுக்க நெறிக்கோவை. இது கடந்த ஆட்சியாளர்கள் அரசாங்கங்களின் போது இது பிரஸ்தாபிக்கப்பட்ட விடயமாக காணப்படுகின்றது. எனவே உங்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக அந்த ஊடக ஒழுக்க நெறிக்கோவை கொண்டு வரப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அதற்குரிய வசதி வாய்ப்புகளை மாத்திரம்தான் ஊடக அமைச்சு வழங்குகின்றது. கோவிட் சம்பந்தமாக வினவப்பட்டது. அது தொடர்பாக அரசாங்கம் அவதானத்துடன் செயற்பட்டு வருகின்றது. குறிப்பாக இது தொடர்பாக சுகாதார அமைச்சு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக குறிப்பாக டெங்கு, சிக்கன்குனியா, கோவிட் போன்ற நிலவரங்கள் தொடர்பாகவும் சுகாதார தரப்பினர் தேவையான ஏற்பாடுகளை அவ்வப்போது செய்வார்கள் என்றும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக இதன் போது ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பதில்கள் வழங்கப்பட்டது. இவைதான் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
Earn the most trusted British law degree in town. LLB, R Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.